இந்த இடம் பூம்புகார் நகர். நடைபயிற்சிக்காக இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளேன். இந்த சாலையின் பெயர் பூம்புகார் நகர் ஒன்றாவது பிரதான சாலை, Poompuhar Nagar first main road. இது கொளத்தூரில் இருக்கக்கூடிய இடம்தான். உலகத்திலே உயிரினங்கள் தோன்றி பல கோடி வருடங்கள் ஆனாலும் குரங்கிலிருந்து ஒரு முழு மனிதன் எப்பொழுது என்றால் அவன் சிந்தித்த ஆரம்பித்த பொழுதுதான். சிந்திக்க ஆரம்பித்த பொழுதுதான் மனித குரங்கு மனிதனாக மாறியது என்று ஒரு நண்பர் அடிக்கடி சொல்வார். குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் என்று சொன்னாலும் எப்படி எப்போது அவன் மனிதனாக மாறினான் என்றால் அவன் சிந்தித்ததால். சரி, அவன் எதையெல்லாம் சிந்தித்தான் என்றால் அனுபவத்தின் மூலம்தான் அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். தான் செய்த செயல்களின் மூலமும் அவன் தெரிந்து கொண்டதால் அந்த அனுபவத்தால் தான் அவன் சிந்திக்க முடிந்தது. மனித உடலை எடுத்துக்கொண்டால் உடல், இந்த உடலில் பல உறுப்புகள் இருக்கிறது. அந்த உறுப்புகளில் முக்கியமாக நாம் எதை எடுத்துக்கொள்ளலாம் என்றால் மூளை. அந்த மூளையை நவீன காலத்தோடு என்னால் ஒப்பிட முடியும். கம்ப்யூட்டர், நமக்கெல்லாம் இந்த காலத்தில் எல்லாமே கம்ப்யூட்டர். தமிழில் சொல்லப்போனால் கணினி என்பார்கள். கணக்கிடுதல்.
ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் இப்படித்தான் அவர்கள் கம்ப்யூட்டரை தொடங்கினார்கள். இன்று வீட்டிலே கையிலே ஒரு கைபேசியை வைத்து பல மொழிகள் மூலம் நாம் பேசுகிறோம், எழுதுகிறோம். இந்த கம்ப்யூட்டர் என்பது நுண்ணறிவு. அது எங்கே இருக்கிறது என்றால் நமது மூளையிலே, மனதில் இருக்கிறது. அதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். மனம் என்றால் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று புத்தி, இரண்டாவது சிந்திப்பது. அந்த புத்தி என்பதுதான் அறிவு, அறிந்து கொள்வது. எதெல்லாம் நாம் அனுபவத்தினால் மனதில் மூளையில் பதிவு செய்தோமோ அதெல்லாம் தான் நம் மனதில் அறிவாக இருக்கிறது. உணர்வினால் உந்தப்படுபவன் சிந்திப்பது இல்லை. சிந்திப்பவன் என்பவன் அது முடிந்து விடுவது அல்ல, அது ஒரு தொடர் நிகழ்ச்சி, சிந்தித்து கொண்டே இருக்கிறான். அப்படி பார்க்கையில் பல விஞ்ஞானிகள் நுண்ணறிவுடன் அவர்கள் சிந்தித்தார்கள். சிந்தித்ததையெல்லாம் செயல்படுத்த வேண்டுமல்லவா? எப்படி செயல்படுத்துவது? இந்த உறுப்புகளால் தான், உடலால் தான் செயல்படுத்த முடியும். இல்லை என்றால் முடியாது. ஆதலினால்தான் இந்த அறிவு, நுண்ணறிவு, பகுத்தறிவு, உடல் இந்த மூன்றும் ஒரு கோர்வையாக ஒன்றாக செய்யும் பொழுது செயலாக்கம் பெறுகிறது. செயலாக்கம் பெறுவதற்கான முக்கிய காரணமே நாம் சிந்திப்பதுதான். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதை இன்று செய்ய வேண்டும் அல்லது நாளை செய்ய வேண்டும், அது செய்யவே கூடாது என்பதுதான். அதுதான் எண்ணம். எண்ணம் மாறிக்கொண்டே இருக்கும். மனம் ஒரு குரங்கு என்று சொல்வார்களே, அதுதான் இந்த சிந்தனை. அது ஒரு நீர்வீழ்ச்சி போல மேலிருந்து தொடங்கி கீழே விழுவது போல இந்த மனம் சிந்தித்து கொண்டே இருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதுதான் தியானம். தியானம் என்றாலே மனச்சிதறல்களை நிறுத்தி ஒன்றுபடுத்தி அதை அறிவது. அங்கேதான் அந்த புத்தி கூர்மை செயலாக்கம் பெறுகிறது. பொதுவாகவே மனிதர்கள் பலவிதமாக சிந்திக்கிறார்கள். அன்றாட வாழ்க்கையில் பல காரியங்களை, செயல்பாடுகளை நாம் செய்கிறோம். இதற்கும் அப்பாற்பட்டு நாம் புத்தகத்தை எழுதுகிறோம். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று செயலாக்கம் செய்கிறோம். பேசுகிறோம், அறிவோடு பேசுகிறோம். சில நேரத்தில் அறிவில்லாமல் மடத்தன்மையுடனும் பேசுகிறார்கள். இதெல்லாம் ஒரு பாகுபடுத்தி பண்படுத்தி பேசுவதுதான் ஒரு சிறந்த பேச்சாக இருக்கும். இன்று உலகத்திலே பல சிந்தனையாளர்கள், சிந்தனை சிற்பிகள் இருந்துள்ளார்கள், இன்றளவும் இருக்கிறார்கள். அவர்கள் மனித சமுதாயத்திற்கென்றே சிந்தித்தவர்கள் இருக்கிறார்கள். சாக்ரடீஸ், புளூட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள். தமிழ்நாட்டிலும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஞானிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருமே ஒன்றாக நினைத்ததில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சிந்தித்து அதை அவர்கள் எழுதியுள்ளார்கள், பாடலாக எழுதியுள்ளார்கள், பேசியுள்ளார்கள். பேசப்படாத ஒன்று இருக்கிறது என்றால் அது வேதம், சமஸ்கிருதம். நான் அங்கே போக விரும்பவில்லை. மனிதனுடைய செயலாக்கம் மனதிலிருந்து வரக்கூடியதுதான். சிலன் கிரியேட்டிவாக சிந்திக்கிறான், சிலர் டிஸ்ட்ரக்டிவாக, அழிவாக, அழிவுக்கான செயல்படை செய்கிறான். கூட்டாட்சி என்று சொல்லலாம். தனி மனிதன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தனி, கூட்டாக ஒன்றாக செயல்படுவது வேறு. அங்கே மூளையாக யாரோ ஒருவர் இருப்பார். அதுதான் சட்டமாக இருக்கிறது. சட்டத்தை வகுப்பவர்கள் பலவற்றையும் சிந்தித்து எல்லோருக்கும் அது பயன்படும் வகையில் அவர்கள் அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தார்களே அல்லவா, அதுதான் சட்டம், லா.
அதை என்ஃபோர்ஸ் செய்வதுதான் அந்த மனித கூட்டம், கூட்டு முயற்சி. ஒரு சாலையை செய்கிறார் என்றால் அது தனி மனிதனுடைய செயல்பாடு அல்ல. அங்கே கூட்டாட்சி, கூட்டாட்சியே நாட்டுயர்வு என்று சொல்வார்கள். நாடு என்று வரும்பொழுது தனி மனிதனுடைய பங்களிப்பு குறைவு. ஆனால் கூட்டாக சேர்ந்து அவர்கள் செய்கின்றதுதான் இன்று உலகெங்கிலும் பல விஷயமாக இருக்கிறது. உதாரணமாக இந்த கம்ப்யூட்டரை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது சாப்பாடு செய்வதை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது எந்த ஒரு செயலையும் எடுத்துக்கொண்டால் பல காரணிகள் இருக்கும். அந்த காரணிகளை வைத்துத்தான் நாம் செய்கிறோம். எனவே தனி மனிதனாக சில விஷயங்களை சாதிக்க முடியும், கூட்டாகவும் பல விஷயங்களை சாதிக்க முடியும். நீ தனியாக சிந்தித்து சாதனை செய்யப் போகிறாயா அல்லது கூட்டாக சேர்ந்து சாதிக்கப்படுகிறாயா சாதிக்கப் போகிறாயா என்பது அவரவர்கள் கையில் இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் பல காரியங்களை சாதிக்க முடியும். அல்ல கூட்டாக சேர்ந்து எதையும் செய்ய முடியும். எனவே நம் மனதில்தான், எண்ணத்தில் இருந்துதான் அனைத்துமே தோன்றுகிறது. அதை ஒழுங்குபடுத்துவதுதான் புத்தி கூர்மை, புத்தி என்பார்கள். ஸோ இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு என்னுடைய கருத்து, எனது கருத்து. உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.